அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr sagul Ramanuja Mugunthan. இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு சிறுதானியங்கள் கொடுக்கறத பற்றி தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். சிறுதானியம் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி கொடுக்கணும், அது கொடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், இது மாதிரி நிறைய விஷயங்களை நான் இன்னைக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எந்த மாதத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிக்கணும்? குழந்தைங்களுக்கு நீங்கள் இணை உணவுகள் சிக்ஸ் மந்த்ஸில் ஸ்டார்ட் பண்ணும்போது சிறுதானியங்களே கொடுக்க ஆரம்பிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த சிக்ஸ் மந்த்ஸ் அப்படின்றதுல ஒரு டவுட் இருக்குது. சிக்ஸ் மந்த்ஸ் அப்படின்றது குழந்தை பிறந்து சிக்ஸ் கம்ப்ளீட்டட் மந்த், அதாவது குழந்தை பிறந்த டேட்லேருந்து நூற்றி எண்பது நாட்கள் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் இணை உணவுகள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் சிறுதானியங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது, என்னென்ன சிறுதானியங்கள் கொடுக்கணும்? சிறுதானியங்கள் எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். பட் என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் திணை, சாமை இது மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறத ஈஸியாக குக் பண்ணக்கூடிய சிறுதானியங்களை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கேழ்வரகு, அப்புறம் கம்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ராக்ரஸ் பண்ணலாம். பட் நம்ம ஊரில் காமனாக வந்து கேழ்வரகு கொடுக்கறதுன்றது ஒரு ட்ரெடிஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் கேழ்வரகு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் சிறுதானியங்களில் என்ன டைப் வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எது வந்து உங்களுக்கு குக் பண்ணுறது ஈஸியாக இருக்குது, குழந்தைக்கு வந்து பிடிச்சிருக்கோ அதில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். மூணாவது விஷயம், எப்படி கொடுக்கணும் அப்படின்றது. சிறுதானியங்களை கொடுக்கறதுக்கு பெஸ்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கணும். ஊற வச்சதுக்கு அப்புறமா முளைக்கட்ட விடணும். முளைக்கட்டின சிறுதானியத்தை வந்து வெயிலில் ரெண்டு நாளைக்கு காய வைங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அதை புடச்சி அந்த முளைக்கட்டி இருக்குல்ல அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. அதாவது வானலில் வந்து எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் சும்மா அப்படியே வந்து வறுத்து அதை வந்து மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை டப்பாவில் நீங்கள் நல்லா சேஃபாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பெஸ்ட் மெத்தட். ஏன்னா வந்து சிறுதானியங்களில் வந்து ஆன்டி நியூட்ரியன்ஸ் இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் அதை அப்படியே கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஆன்டி நியூட்ரியன்ஸ் வந்து அதில் இருக்கிற சத்துக்கள் குழந்தையோட உடம்புல அப்சார்ப் ஆகாமல் பார்த்துக்கும். இதே நீங்கள் வந்து ஊற வச்சு முளைக்கட்டை வச்சு கொடுக்கும்போது ஆன்டி நியூட்ரியன் ஃபேக்டர்ஸ் வந்து குறைஞ்சிரும், குழந்தைங்களுக்கும் நிறைய சத்து கிடைக்கும், ஈஸியாக செரிக்கிற மாதிரியும் அது மாறிடும். இன்கேஸ் இதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே ஊற வச்சு அரைச்சி நீங்கள் குக் பண்ணி கொடுத்துக்கலாம். அது மாதிரி கொடுக்கும்போதும் சத்துக்கள் கிடைக்கும். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆன்டி நியூட்ரியன் ஃபேக்டர்ஸ் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் கொடுக்கலாம், அதனால எந்த தப்பும் கிடையாது. நாலாவது, எப்போ கொடுக்கணும் அப்படின்றது. மொத மொத நீங்கள் சிறுதானியங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது காலை வேளையில ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து கூழ் மாதிரி கொடுத்தாலும் சரி, இல்லை நல்லா வந்து அரைச்சி பொங்கல் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் சரி, காலையில் நீங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து சப்போஸ் வந்து அந்த சிறுதானியத்தினால குழந்தைக்கு வந்து ஏதாச்சும் அலர்ஜி இருக்குது அப்படின்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியும், உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக முடியும். இதே நீங்கள் சாயந்தரம் கொடுக்குறீங்க இல்லை நைட்டு கொடுக்குறீங்க அப்படின்னும் போது அலர்ஜி வந்துச்சுனாலும் கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிச்சாலும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது டிஃபிகல்ட்டாக இருக்கும். சிறுதானியம் மட்டும் இல்லை, எந்த ஒரு உணவும் மொத மொதல் நீங்கள் குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the டேல கொடுக்கறது வந்து பெட்டர். இன்கேஸ் வந்து குழந்தைக்கு அலர்ஜி இருக்குது அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் அலர்ஜி இருக்கும். இமீடியட் அலர்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணை சுற்றி வந்து வீக்கம் இருக்கும், லிப்ஸ் எல்லாம் வீங்கும், குழந்தைக்கு மூச்சு விட சிரமப்படுவாங்க, உடம்பு ஃபுல்லாக ரேஷஸ் வரும். இதெல்லாம் வந்து இமீடியட் அலர்ஜி, உடனே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும். ரெண்டாவது டைப் பார்த்தீங்கன்னா லேட் அலர்ஜி, அதாவது வந்து அவங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னும் போது குழந்தைக்கு வந்து வாமிட் பண்ணுவாங்க, இது மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். இதுலேயும் வந்து நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு திரும்பவும் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சாவது விஷயம் பெனிஃபிட்ஸ். சிறுதானியங்களோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அது ஈஸியாக செரிக்கும். நார்மல் ஃபுட்டை விட சிறுதானியங்கள் வந்து சீக்கிரம் வந்து செரிக்கும். ஏன்னா அதில் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஊற வச்சு முளைக்கட்டி கொடுக்கும்போது அதில் அமைலேஸ்ன்ற ஒரு என்சைம் இருக்கும். ஸோ அது வந்து இன்னமும் வந்து குழந்தைங்களுக்கு அந்த ஃபுட்டு ஈஸியாக செரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது, எல்லா டைப் சிறுதானியங்களையும் க்ளூட்டன் கிடையாது. க்ளூட்டன் அப்படின்றது ஒரு இன்ஃப்ளமேஷன் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை, ஓட்ஸ் இதெல்லாம் இருக்குது. சிறுதானியங்களில் அந்த க்ளூட்டன் கிடையாது. ஸோ குழந்தையோட குடலுக்கு வந்து அது ரொம்பவே ஹெல்த்தியானது. மூணாவது விஷயம், சிறுதானியங்கள் இருக்கிற நிறைய நியூட்ரியன்ஸ், கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இது மாதிரியான விஷயங்கள் வந்து குழந்தையோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே முக்கியம். குறிப்பாக சொல்லணும்னா குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைபர் நிறையா இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு மலச்சிக்கல் எதுவும் வராமல் இருக்கும், குடல் வந்து க்ளீன் ஆகும். ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது சிறுதானியங்கள் குழந்தைங்களுக்கு ரெகுலராக கொடுக்கறதுனால. ஸோ தினமும் கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா தினமும் காலையில் ஒரு வேளை வந்து நீங்கள் டெய்லி சிறுதானியங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. செய்யறதும் ரொம்ப ஈஸி, குழந்தைங்களுக்கும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, சிறுதானியம் கொடுக்கும்போது நீங்கள் அந்த கஞ்சி மாதிரி செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் வந்து உப்பு சர்க்கரைன்னு சொல்லி எதுவுமே சேர்க்காம ப்ளைனாக தான் கொடுக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் the விஷயங்கள் கவர் பண்ணியிருக்கேன். இதை தவிர வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சிறுதானியங்கள் கொடுக்கறது சம்மந்தமாக டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் டைம் கிடைக்கும் போது ஆன்சர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.